தீபாவளியை முன்னிட்டு புதுச்சேரியில் இருந்து தமிழக பகுதிகளுக்கு மதுபானங்கள் கொண்டு வருவதை தடுக்கும் விதமாக கடலூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஜெயக்குமார் தலைமையில் போலீசார் கடலூர் புதுச்சேரி சாலை ஆல்பேட்டை சோதனைச் சாவடியில் வாகன தணிக்கை மேற்கொண்டனர். இருசக்கர வாகனங்கள், ஆட்டோக்கள், கார், சரக்கு வாகனங்கள் என அனைத்து வாகனங்களும் நிறுத்தப்பட்டு தீவிர சோதனை மேற்கொள்ளப்பட்டது. ஷேர் ஆட்டோவில் வந்த சிலர் மது குடித்துவிட்டு மது பாட்டில்களையும் வாங்கி வந்ததை கண்டுபிடித்த போலீசார் அவற்றை பறிமுதல் செய்தனர். சாதாரண தண்ணீர் பாட்டிலில் தண்ணீர் போன்று சாராயத்தை நிரப்பிக் கொண்டு வந்தவர்களிடம் இருந்தும் பாட்டில்கள் வாங்கப்பட்டு கீழே கொட்டி அழிக்கப்பட்டது. மது பாட்டில்களுடன் வந்தவர்களை எச்சரித்து அனுப்பிய போலீசார் அவர்களில் அதிகளவில் பாட்டில்கள் வைத்திருந்தவர்கள் மீது வழக்கு பதிவு செய்தனர். இந்த நிலையில் போலீஸ் ஸ்டிக்கருடன் வந்த கார் ஒன்றை மடக்கி சோதனை செய்த போது அதில் ஐந்து பேர் மது போதையில் இருந்ததோடு காருக்குள் மது பாட்டில்களும் இருந்தன. அவர்களை விசாரித்த எஸ் பி ஜெயக்குமார், உங்களில் யார் காவல்துறையில் பணியாற்றுவது என வினவினார். அதற்கு ஒரு நபர் தங்களில் யாரும் இல்லை என்றும் தனது மனைவிதான் காவலராக பணியாற்றுவதாகவும் கூறினார். மனைவி பணியாற்றினால் நீங்கள் எப்படி போலீஸ் ஸ்டிக்கர் ஒட்டலாம் என கேள்வி எழுப்பிய எஸ் பி ஜெயக்குமார் உடனடியாக அந்த ஸ்டிக்கரை அகற்றுமாறு போலீசாருக்கு உத்தரவிட்டார்.
போலீஸ்னு ஏன் ஒட்டியிருக்க? ஒய்ஃபு போலீஸ்னா வண்டியில் எப்படி ஓட்ட முடியும்? நீ கவர்மெண்ட் வண்டியா? அது கவர்மெண்ட் வண்டியா? ஆ, கவர்மெண்ட் வண்டியா? கவர்மெண்ட் வண்டியா? வேற எப்படி நீ ஓட்டுற போலீஸ்னு? உன் ஒய்ஃபு போலீஸ்னா நீ கவர்மெண்ட் வண்டியை தான் ஓட்டுற. எடு முதல்ல எடு. என்ன கவர்மெண்ட் ஸ்டாப்? யாரா இருந்தா எனக்கு என்னங்க? யாரா இருந்தா எனக்கு என்ன? கிழிச்சானா சுரண்டி கிழிச்சடியா? ஏன்னா அவன் எடுத்துட்டு போய் வண்டியில
எஸ் பி பேசிக் கொண்டிருந்த போதே காருக்குள் இருந்த மற்றொரு நபர், நான் யார் தெரியுமா, எங்க அப்பா யார் தெரியுமா என போலீசாரிடம் எகிறிக் கொண்டிருந்தார். தனது தந்தை மாவட்ட ஆட்சியருடைய பி ஏ என்று அவர் கூறவே கோபமடைந்த எஸ் பி ஜெயக்குமார், நீ யாராக இருந்தால் என்ன என கேட்டு அந்த நபரை காருக்குள் தள்ளி காரை காவல் நிலையம் கொண்டு செல்லுமாறு உத்தரவிட்டார்.
ரிமாண்ட் பண்ண ரிமாண்ட் பண்ண வாடா வாடா.
காருக்குள் ஏற்றிய பின்னும் அடங்காத அந்த போதை ஆசாமி தன்னை வீடியோ எடுக்க கூடாது என செய்தியாளர்களை மிரட்டி கேமராவை தட்டிவிட முயன்றார்.
என்னப்பா இது? என்ன எங்க கை நோங்குற? ஏன் என்ன என்ன பிரச்சனை உங்களுக்கு?
தம்பி, நான் ஏதோ தெரியாம பேசுறேனா?
என்ன தெரியாம பேசுறீங்க?
ஐந்து பேரையும் புதுநகர் காவல் நிலையம் அழைத்துச் சென்று போலீசார் விசாரித்து வருகிறார்கள். பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.